ஆ.
அ- அமுதன், அங்க பாருங்க மாங்காய் தோப்பு. அ- அ- அமுதன், உங்களுக்கு மாங்காய் அடிக்க தெரியுமா?
மாங்காவா? அதான் நம்ம தோட்டத்துல கொள்ள கொள்ளையா காய்ச்சிருக்குல்ல, நான் அதையே பறிச்சு சாப்பிட போறேன். எதுக்கு அதெல்லாம் போய் அடிச்சுக்கிட்டு?
ம், விளங்கிரும். அ, என்னத்த கிராமத்துல வளர்ந்தீங்களோ. அ, மாமா நீங்க?
ஆ, நோவே, நான் தப்பான விஷயம்லாம் பண்ணவே மாட்டேன். அடுத்தவங்க பொருளை அவங்க நாலேஜே இல்லாம எடுக்கிறதுக்கு பேரு திருட்டு.
ஐயோ மாமா, இவ்ளோ நல்லவரா நீங்க?
ம்.
அ, அண்ணா நீங்க?
<laughs> மா, மாங்காய் அடிச்சு கொடுத்தா நல்லா உப்பு காரம் போட்டு திம்பம்மா. பச்சை புள்ளம்மா நானு.
ஐயோ, எனக்கு மாங்காய் சாப்பிடணும். அதுவும் தோட்டத்து மாங்காய். அதுல உப்பு காரம் எல்லாம் போட்டு சும்மா கடி கடி கடின்னு கடிச்சா ஐயோ அப்பா செம்ம டேஸ்டா இருக்கும். ஹம், எனக்கு மாங்காய் வாசனை வருது, மாங்காய் வேணும். ஹம்.
ம் ஏ புள்ள, எல்லாரையும் கேட்டியே, என்ன கேட்டியா புள்ள?
அ- அக்கா நீங்களா?
ஆமா, நானே தான். ஊர்ல ஒரு தோப்பு விடாம எல்லார் தோப்புலயும் மாங்காய் அடிச்சு தின்னுருக்கோம். நானும் பொன்னியும் இதுல கை தேர்ந்தவக. தோட்டக்காரர் பக்கத்துல இருந்தா கூட பக்குவமா மாங்காய் அடிச்சு ஓடி இருக்கும். இதுவரை ஒரு முறை கூட மாட்டினதே இல்ல. அப்படிப்பட்ட என்ன கேட்காம போயும் போயும் பால் டப்பாவையும் பச்சை பிள்ளைங்களையும் போய் கேக்குற.
ஆ. ஏய்.
இப்ப என்ன உனக்கு மாங்காய் வேணும் அதானே? அதுவும் தோட்டத்து மாங்காய். ம், இப்ப வரும் பாரு. ம், வாங்க போவோம்.
ஆய், பால் டப்பா எதுக்கு? நீங்களே போங்க.
அட வாங்கண்ணா.
ஆ.
ஸ்வேதா, குழந்தைங்கள பாத்துக்கோ, இதோ வந்துடுறோம்.
ஏங்க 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 இருங்க.
ம், வாங்க வாங்க வாங்க.
அட,
அண்ணா, கல்யாணம் ஆகி என்னென்னமோ கத்துப்பாங்க, நீங்க மாங்காய் திருடுறத கத்துக்க போறீங்க. ஆல் the பெஸ்ட்ண்ணே. அண்ணா, மரத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சா மட்டும் சொல்லி விடுண்ணே, உப்பு காரத்தோட தேடி வரோண்ணே.
என்னது கட்டி வச்சு அடிப்பாங்களா?
கன்ஃபார்ம் அடிப்பாங்கண்ணே.
ஆஹா, அது தம்பி ஏதோ நையாண்டி பண்ணுது. வாங்க.
<laughs> ம்.
ஆண்டவா, பேச்சி அம்மா பையனுக்கு வந்த சோதனையா அது? எங்க அம்மா பேரை கெடுக்காம வெளியே வரணும், அது போதும் எனக்கு.
ஏங்க என்ன நம்புங்க, வாங்க.
ஆ, ஏங்க ஏங்க வேணாங்க.
ம்.